Hi friends, welcome to தமிழினி சமையல். இன்னைக்கு நம்ம தமிழினி சமையலில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இப்போது ஒரு அடி கனமான பாத்திரத்தை வந்து வச்சுருக்கேன். தேவையான அளவு வந்து எண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எண்ணெய் வந்து எடுத்துக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி மராட்டி இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போது எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை வந்து ரொம்ப கருக விட்டுறாதீங்க, சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து ஓரளவு வந்து வறுபட்டுடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் வந்து சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து பொன்னிறமெல்லாம் வதங்க தேவையில்லை. தேங்காய் பால் சாதம் பொறுத்த வரைக்கும் ஒரு கண்ணாடி பதம் வந்தது வந்ததுமே போதும். இந்த மாதிரி நல்லா நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இந்த வெங்காயம் வந்து வதங்கிறதுக்காக. இதுக்கு வந்து தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், பட்டாணி, புதினா, உருளைக்கிழங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. நான் வந்து அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதையுமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து ரைஸ் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அடி அடி பிடிச்சிரும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதனால நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். இதுக்கு நடுவில் வந்து நமக்கு வந்து எண்ணெய் பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து நெய் இருந்தால் கொஞ்சம் கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி வந்து நல்லா நெய் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து இப்போ நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பச்சை பட்டாணியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். பச்சை பட்டாணி வந்து இந்த புதினாவும் பச்சை பட்டாணியும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது பச்சை பட்டாணியெல்லாம் அந்த எண்ணெயிலேயே வந்து நமக்கு வெந்துடும். நம்ம தம்மு போடும்போதுமே அது நல்லா வெந்துடும். இருந்தாலும் நீங்கள் அந்த எண்ணெயிலே வதக்கும் போது அதனுடைய பச்சை ஸ்மெல்லாம் ரா ஸ்மெல்லாம் போயிடும். அதனால நீங்கள் இப்படி வந்து ட்ரை பண்ணுங்க வீட்டில்.
அடுத்தது இதை வந்து புதினாவும் பட்டாணியும் வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து கட் பண்ணி வச்ச கேரட் பீன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம காயை ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால் சாதம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அதனால ஸ்கூல் போகிற குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் வந்து வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால்லாம் இப்போ வந்து சாப்பிடவே மாட்டாங்க இல்லைங்களா குழந்தைங்க. அதில் சர்க்கரை கலந்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா இருக்குன்ட்டு டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு வந்து இது கூட சேர்த்து கட் பண்ணிக்க கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கையுமே நம்ம போட்டு எல்லா வெஜிடபிள்ஸையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காய் வந்து நல்லா வந்து வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம வந்து நல்லா கிளறி விட்டு மூடி மூடி போட்டும் வேக வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் அப்படியே கூட நல்லா வதங்கட்டும்னு கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நமக்கு காயெலாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நான் ஒரு மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ண வேணாம், நல்லா ஒரு மீடியமான சைஸில் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டிங்கன்னா அது நல்லா வதங்கி ஒரு தொக்கு பேஸ்ட்டுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து தக்காளி வந்து இந்த டைமில் ஆட் பண்ணுங்க. இந்த டைமில் நீங்கள் தக்காளி சேர்த்தீங்கன்னா தக்காளி வந்து ரொம்ப வதங்காது. அது வந்து ரைஸோட நம்ம வந்து ரைஸ் வந்து எடுத்து கரண்டியால் அள்ளும்போது தக்காளி பீஸ்லாம் வந்து அழகாக உதிரி உதிரியாக தெரியும். அது வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம இப்போது மூடி போட்டு அந்த காயை வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடியை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. தக்காளிலாம் வந்து அதிகமாக வேகலை, ஒரு மீடியம் ஸ்டேஜில் தான் வந்து வெந்திருக்கு. இப்படி வந்து காயை வந்து நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் வதக்கி விட்டுக்கலாம். காயெல்லாம் வந்து இப்போ நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான தயிர் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு சின்ன பேக்கெட் தான் வந்து ஒரு டென் ருபீஸ் இருக்கும் அந்த பேக்கெட். அந்த பேக்கெட் தயிர் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தயிர் ஏன் சேர்க்குறேன்னா அந்த வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஆட் பண்ணி நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பால் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அப்போது நாலரை டம்ளர் தண்ணி வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். மூணு டம்ளர் தேங்காய் பால் வந்து நான் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாலரை டம்ளர் தண்ணி, மூணு டம்ளர் அரிசிக்கு அதில் மூணு டம்ளர் தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன் நான்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, மூணு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணி. அதில் தேங்காய் பால் மூணு டம்ளர், ஒன்றரை டம்ளர் வந்து நார்மல் வாட்டர் தான். சரிங்களா? ஸோ மூணு டம்ளர் தேங்காய் பால், ஒன்றரை டம்ளர் நார்மல் வாட்டர், நாலரை டம்ளர் தண்ணி வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியுடைய ரேஷியோ. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அந்த ரைஸ்க்கு சாதத்துக்கு ஏற்ற தேவையான அளவு உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அது வந்து போதும், தேவையான அளவு, கரெக்டான அளவு. இப்போது வந்து கலக்கி விட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது ஓரளவு ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வாஷ்லேயே வந்து வாஷ் பண்ணி இது கூட கொஞ்சம் சுட தண்ணி வந்து சேர்த்து ஊற்றி மூடி வச்சுக்கோங்க அரிசியை. அப்போ தான் வந்து அரிசியோடைய லென்த்து வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து சாஃப்டாக ரைஸ் வந்து நல்லா மெலிஸ் மெலிசாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சுட தண்ணியில் வந்து ஒரு டூ மினிட்ஸ் அரிசியை வந்து ஊ போட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அரிசி போடுற ஸ்டேஜில் அந்த சுட தண்ணியை வந்து வடிகட்டிட்டு வெறும் அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி தான் எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ அரிசியை போட்டாச்சு. நல்லா வந்து கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வந்து போட தேவையில்ல, ஓப்பன் டைப்ல இருக்கட்டும். நல்லா வந்து அந்த அரிசி வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நல்லா வத்தணும். அந்த தண்ணி வந்து வற்றி ஒரு தம்மு போடுற ஈக்குவலுக்கு வரணும். பாருங்க, இந்த மாதிரி வந்து அரிசி வந்து இருக்கணும். அந்த சுத்திரி பாருங்க, அந்த தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ்க்கு வந்து வந்திருக்கணும். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து வத்தட்டும் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம தம்மு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா வத்தி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம தம்மு போடணும். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து தம் ஆவறதுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டேஜ் வந்து இதுதான். இப்போ நம்ம மூடி போட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ வந்து ஒரு மூடி போட்டு இது மேலே அடிகனமான வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி வந்து எடுத்து நான் வந்து வச்சுக்கிறேன். நல்லா வந்து சிம்மில் வந்து வச்சுட்டு அடுப்பை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. சிம்மில் வந்து ஆகட்டும். இப்போது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து எந்த அளவுக்கு தம் ஆயிருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துடலாம்.
இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தம்மு வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரைஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்கு, அழகாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் சாதம் வந்து நமக்கு சூப்பராக வந்துருச்சு. தேங்காய் பால் வெஜ் புலாவ் சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான coconut milk veg pulao ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.